இந்த பிளக் உங்க வீட்டில் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனா இதுல எதுக்கு மூணு பின் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்க மின்சார மனிதன். நம்ம வீட்டில் யூஸ் பண்ற எல்லா சாக்கெட்லையும் மூணு ஹோல்ஸ் இருக்கும்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த மூணுலையும் என்ன இருக்கும்னா, இந்த பிளக்கை நம்ம நேரா நின்று பார்க்கும்போது இதோட ரைட் சைடில் ஃபேஸும் லெஃப்ட் சைடில் நியூட்ரலும் டாப்ல பெருசா ஒரு ஹோல்ஸ் இருக்குல்ல, இதுல எர்த்தும் வரும். எலக்ட்ரிக்கல் கரண்ட் வரலன்னா ரைட் சைடு ஹோல்ஸ்ல தான் எலக்ட்ரிஷியன் டெஸ்டர் வச்சு பார்ப்பாரு. சில வீடுகளில் தப்பா கூட லெஃப்ட்ல வரும், அதை உடனே சரி பண்ணிருங்க. சரி, இப்போ நேரா விஷயத்துக்கு வருவோம். எர்த்து பின்னு மட்டும் ஏன் பெருசா இருக்குன்னு பார்ப்போம். எந்த ஒரு எலக்ட்ரிக் பொருளுக்கும் சப்ளை கொடுக்கும்போது அந்த பொருள்ல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தா இந்த எர்த்து பின் வழியா தான் கரண்ட் ரிட்டர்ன் ஆகும். இந்த பெரிய பின்ல இருந்து ஒரு ஒயர் கிரவுண்ட்ல கனெக்ட் ஆயிருக்கும். மூணு பின் பிளக்ல ஒரு பொருளை கனெக்ட் பண்ணும்போது முதல்ல எர்த்து தான் கனெக்ட் ஆகும், கனெக்ட் ஆகணும். இது எல்லாமே நம்மளோட சேஃப்டிக்கு தான். அதெல்லாம் சரி, அதுக்கு எதுக்கு இவ்வளோ பெருசா கொடுக்கணும்னு தானே கேட்குறீங்க. அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. ஒரு பொருள் ஷார்ட் ஆச்சுன்னா ஷார்ட் சர்க்கியூட் கரண்ட் இந்த எர்த் பின் வழியா தான் வரும். அது மட்டும் இல்லாம இந்த எர்த் பின் வழியா கிட்டத்தட்ட ஆறு மடங்கு கரண்ட் வரும். அதை இந்த பின் வாங்கி பூமிக்கு அனுப்பும். ஆறு மடங்கு ஆறு மடங்கு கரண்ட்டை தாங்கணும்ல, அதுக்கு தான் இவ்வளோ பெரிய பின்னு. அது சரி, இது மட்டும் ஏன் நீளமா இருக்குன்னு தானே கேட்குறீங்க. அதுக்கும் காரணம் இருக்கு. எந்த பொருளுக்கும் சப்ளை கொடுக்கும்போது இந்த எர்த் பின் தான் முதல்ல போய் கனெக்ட் ஆகணும். அதுக்கப்புறம் தான் ஃபேஸும் நியூட்ரலும் கனெக்ட் ஆகணும். அதுக்கு தான் இந்த பின்னை நீளமாக கொடுத்துருக்காங்க. அப்போ டூ பின் சாக்கெட்லாம் இருக்குல்ல, இது தெரிஞ்சு தானே அதையும் கம்பெனிக்காரங்க விற்கிறாங்கன்னு சொல்ல வரீங்க தானே? அப்படின்னா அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.